எங்கள் தினசரி அப்பம். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னைத் தேற்றும். சங்கீதம் 23ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம்.
பிரியமானவர்களே, நீங்கள் இருளின் பள்ளத்தாக்கின் வழியாக நடந்து போகிறீர்களா? பயப்படாதிருங்கள், எந்த தீங்கிற்கும் அஞ்சாதிருங்கள். இருளின் பள்ளத்தாக்கிலும் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். கலங்காதிருங்கள். அவருடைய கோலும் தடியும் உங்களை தேற்றும். கோலில் தேவனுடைய வார்த்தைகளையும் வாக்குத்தத்தங்களையும் எழுதி வைப்பார்கள். கோலில் எழுதப்பட்ட வாக்குத்தத்தங்கள் இருள் சூழ்ந்த நேரத்தில் அந்த வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு நம்பிக்கையையும் விசுவாசத்தையும் பெருக பண்ணும். பிரியமானவர்களே, இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் நடந்து செல்லும் போது விஷப்பூச்சிகளும் கரடியும் தாக்க வரும்போது இரும்பு தடியால் அவைகளை நொறுக்கி பாதுகாப்பை தருகிறார். சிறு மந்தையே, பயப்படாதே, கோலும் தடியும் உண்டு. ஆமேன்.